வணக்கம். Thaiveedu, பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாளும் பொழுதும் நம் கையில் இல்லை. சிறுகதை. எழுதியவர் உஷாதீபன். வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. நாலு கிலோ கோதுமை இந்த பையில, இது ரசப்பொடிக்கு அரைச்சு வைக்கிறீங்களா? கேட்டவாறே உள்ளே நுழைய போன அவனை ஓடி வந்து வாசலிலேயே தடுத்து சரி சார் என்றவாறே வாங்கிக் கொண்டான் அவன். எப்போ வரட்டும் என்று வழக்கமாய் கேட்பதுதான். ஆனால் அன்று கேட்கவில்லை. அவனும் சொல்லவில்லை. மேற்கொண்டு கேள்விக்குறியோடு இவன் முகத்தை பார்த்தவாறே நின்றிருந்தான். நிலைமையை புரிந்து கொண்ட இவன் சரி வர என்று விட்டு கிளம்பினான். எப்பொழுது போகிறது எப்பொழுது வருகிறது என்று யாருக்கும் தெரியாது. தினசரியில் ஒரு நேரம் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த குறிப்பிடப்பட்ட நேரத்தில் மிகச் சரியாக போய்க் கொண்டிருந்தது. அது போகவும் போய்க் கொண்டிருந்தது. அதற்குத்தான் இப்பொழுது நேரம் காலம் இல்லை. கிளம்பும்போது இவன் பார்வை மாவு மில்லின் உள்ளே பரவியது. இடதுபுறம் ஒன்றன் பின் ஒன்றாக இரண்டு இயந்திரங்கள் நிற்கும். ஒன்று மாவு அரைக்க, இன்னொன்று காரப்பொடிகள் அரைக்க. உள்ளே பரவியிருந்த இருட்டுக்குள் அவை சரியாக தெரியவில்லை. வாசலில் வரிசை போடப்பட்டிருந்தது. இவன் கொடுத்ததை வரிசையில் கொண்டு வந்து வைத்திருந்தான் அவன். என்னதான் பழகியவன் தெரிந்தவன் என்றாலும் தொழில் தர்மம் என்பது வேறுதானே. தன்னை போலத்தானே மற்றவர்களும் பழக்கம் அவனுக்கு. நாளைக்கு பையன் வரான், அவசரம்னு சொல்லி கொடுங்க, அப்பதான் வரிசையில வைக்காம உள்ள தனியா வச்சிருந்து அரைச்சு கொடுப்பான். வீட்டிற்கு திரும்பியவுடன் சாந்தா கண்டிப்பாய் கேட்பாள், சொல்லி கொடுத்தீங்களா? இதையெல்லாம் சொல்லும்படியாகவா இருக்கிறது? அவனே பாவமாய் நின்று கொண்டிருக்கிறான். இன்னைக்கு பொழப்பு என்னாவ போவுதோ என்று. இதில் எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் என்று சொல்வது சாத்தியமா? அது நியாயம்தான் ஆகுமா? பெண்களுக்கு ஆனாலும் ஆத்திரம் ஜாஸ்திதான். இந்த ஆத்திரம் தன் காரிய கெட்டி என்ற வகையை சார்ந்தது. வீட்டு சூழலையே வெளிச்சூழலாகவும் நினைப்பது. தன் வீடு, தன் பிள்ளை, தன் குடும்பம் என்கிற காரிய சாத்திய சிந்தனை. இவன் வண்டியை எடுக்கும்போது அவன் வாங்க சார் என்று விடை கொடுத்தான். போயிட்டு வாங்க, முடிச்சு வைக்கிறேன் என்ற பொருள் அதற்கு. பெரும்பாலான கடைகள் அடைத்திருந்தன, ஒன்றிரண்டு டீ கடைகளை தவிர. ஏதாவது பந்தோ என்பது போல. கரண்டோ இல்ல, உள்ள இருட்டு வெந்து தணியுது. என்னத்த கடையை திறந்து என்னத்த வியாபாரத்தை பண்ணி ரெண்டு மணிக்கு மேலதான் இனிமே. பல பேர் சமீபமாக இந்த நடைமுறையைத்தான் பின்பற்றுகிறார்கள். இவனே வீட்டிலிருந்து புண்ணியமில்லை என்றுதான் கிளம்பியிருந்தான். நூலகம், அஞ்சலகம், வங்கிப்பணி என்று சில வேலைகளை கையில் எடுத்துக்கொண்டு வெளியேறி ஆயிற்று. போய்விட்டு திரும்பும்போது மணி மூன்றை நெருங்கும். கரண்ட் வர சரியாயிருக்கும். வந்தவுடன் சாப்பிட்டு விட்டு மாவு அரைக்க உட்கார வேண்டியதுதான். அது அவன் வழக்கமான பணி.
உளுந்து நல்லா பொங்கி வரணுமாக்கும், பிறகுதான் வடிக்கணும். ஒவ்வொரு முறையும் இந்த பாட்டை பாடிவிடுவாள் சாந்தா. எனக்கு என்ன தெரியாதா, புதுசா சொல்ற? இன்னைக்கு நேத்திக்கு அரைக்கிறேன், கடந்த மூணு வருஷமா நான் தான் செஞ்சிட்டு இருக்கேன், இன்னும் சொல்றத விட மாட்டேங்கிற நீ. அப்போ என்ன அர்த்தம்? இன்னும் சரியா வரலங்கிறது தானே. அப்பதான் மாவு காணும், இட்லியும் பூ பூவா இருக்கும். அதை தெரிஞ்சுக்குங்க. எதை செய்தாலும் எப்படி செய்தாலும் இந்த பெண்களுக்கு ஏனோ திருப்திப்படவே மாட்டேன் என்கிறது. அவர்கள் சொல்வதை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சரி சரி என்று கேட்க ஆரம்பித்தோமானால் கழுத்தில் கலப்பையை கட்டி உழுது விடுவார்கள் போலிருக்கிறதே. சமையலறைக்கு அவர்கள்தான் பிரதானம் என்பதை காலம் காலமாய் நிறுவியிருக்கிறோம் இல்லையா? அது அவர்களின் இரத்தத்தோடு ஊறிப்போய் கிடக்கிறது. அந்த கௌரவத்தை லேசில் விட்டு கொடுக்க அவர்களும் தயாரில்லை போலும். இன்று காலை கூட குக்கரில் சாதம் வைத்து ஒரே ஒரு காய்தானே இருக்கிறது என்று இருந்த புடலங்காயை விறுவிறுவென்று நறுக்கி பொரித்த கூட்டு பண்ணி இறக்கியாயிற்று. அப்பாடி, இவ்வளவு உரைப்பா என்றாள் சாந்தா. தான் படுக்கையை விட்டு எழுமுன் இந்த பயல் சமையலையே முடித்து விட்டானே என்கிற பொறாமையோ என்னவோ. கொஞ்சம் உப்பு உரைப்பு புளிப்பு தூக்கலா தாண்டி இருக்கணும், அப்பதான் வச்ச காய்கறி உள்ள இழுக்கும், இல்லைன்னா மிஞ்சி போகுமாக்கும். அது சரி, கழுத வயசாச்சு, இன்னும் நாக்கு ருசி போகல, உப்பு புளிப்பெல்லாம் குறைக்க பழகிக்கங்க. நலபாகம் தானேடி சொல்லி வச்சிருக்கான், ஆம்பளைங்க செஞ்சா அப்படிதான் வெடிப்பா இருக்கும். சமீபத்தில் விழா நாட்கள் நெருங்கிக் கொண்டிருந்தன. பல வியாபார ஸ்தலங்களில், வணிக வளாகங்களில் ஜெனரேட்டர்கள் இடைவிடாமல் ஓடிக்கொண்டிருந்தன. அந்த அசுர சத்தங்கள் அந்த பகுதியின் அமைதியையே கெடுத்து சாலை பகுதியில் புகையை கிளப்பி சுற்றுப்புறத்தையே மாசுபடுத்தி கொண்டிருந்தது. இதையெல்லாம் பொருட்படுத்தாது ஜனம் பாட்டுக்கு போய்க் கொண்டிருந்தது. அவரவர் பிழைப்பை பார்த்தாக வேண்டுமே, எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டுதான் போயாக வேண்டும் என்கிற சகிப்புத்தன்மையோடு ஊரும் உலகமும் இயங்கிக் கொண்டிருப்பதாய் தோன்றியது. அதனாலேயே எல்லாமும் அது பாட்டுக்கு நடந்து கொண்டிருப்பது போல் தோற்றமளிக்கிறதோ என்றும் நினைத்தான். அஞ்சலகத்திற்குள் நுழைந்த போது அவ்வளவு கூட்டம் இருக்கும் என்று சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அங்கும் கரண்ட் இல்லாமல் இருந்தது. கணினி இயக்கமின்றி காத்து கொண்டிருந்தார்கள் எல்லோரும், பணியாளர் உட்பட. வாசலில் வண்டி நிப்பாட்ட துளி இடமில்லை. என் வண்டியை எவனோ லவுட்டிட்டான் சார், அங்கும் இங்குமாய் பரபரத்துக் கொண்டிருந்த ஒருவர் இவனை பார்த்து சொன்னார். திருடிட்டான் என்பதைத்தான் அவர் அப்படி சொல்கிறார் என்று ஒரு நிமிடம் கழித்துதான் புரிந்தது இவனுக்கு. எத்தனையோ பேர் அங்கிருக்க அவர் இவனை பார்த்து சொன்னது எதற்காக என்று புரியவே இல்லை. தோன்றிய முகமாய் தெரிந்ததோ என்னவோ. எங்க வச்சிங்க? இங்கதான் சார், இப்படியே கையை காண்பித்தார் அவர். பூட்டினீங்களா?
இவன் அடுத்த கேள்வி போட்டான். அதெல்லாம் ஒரு பூட்டா சார், படக்குன்னு இழுத்துருவானுங்க, உள்ள போயிட்டு வந்துருவோமோன்னு பார்வையா வச்சுட்டு போனது நிமிஷத்துல காணல. அருமையான ஹீரோ வண்டி சார். அப்பொழுதுதான் தொலைந்தது சைக்கிள் என்று தெரிந்தது. இந்த காலத்தில் சைக்கிள் கூட திருடுகிறார்களா என்ன? பூட்டினேன் என்று அவர் உறுதிப்படுத்தாதது இவனை சங்கடப்படுத்தியது. தொலைத்து நிற்பவரிடம் நீங்க கவனமா பூட்டியிருக்கணுமில்ல என்று குத்தி காட்டி எப்படி சொல்வது? நிகழ்வே அவருக்கு அதை உணர்த்தி இருக்குமே. அவர் முகமும் அதில் படிந்திருக்கும் சோகமும் இன்று பூராவும் தன்னை சங்கடப்படுத்தும். அந்த கூட்டத்தில் யார் என்று கேட்பது, எங்கென்று தேடுவது? இப்படி ஒரு மனிதனின் நஷ்டத்தை உணராமல் வாகனங்களும் மனிதர்களும் வழக்கம் போல பரபரப்பாக போய்க் கொண்டிருந்தனர். ஊரும் உலகமும் ஏன் இப்படி பொய்யும் புரட்டும் திருட்டும் குற்றமுமாக நிறைந்து போய் கிடக்கிறது? ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலெல்லாம் இவ்வளவு மோசமில்லையே. தெருவில் ஒரு போலீஸ்காரர் வருகிறார் என்றால் அத்தனை தலைகளும் பயத்தோடும் படபடப்போடும் ஆச்சரியமாய் ஒளிந்திருந்து நோக்குமே, அவமானமாய் நினைக்குமே. அப்படியிருந்த தலைமுறையெல்லாம் போய் இன்றைய இயங்குதளம் ஏன் இப்படி பல வழிகளில் தடமாறி நிற்கிறது? வரிசை நீண்டிருந்தது. அன்று ஓய்வூதியம் வழங்கும் நாள் என்பது அப்பொழுதுதான் உரைத்தது. எப்பொழுதுமே அந்த நாளை தவிர்த்து விடுவதுதான். கூட்டம் எக்கச்சக்கமாயிருக்கும். குறைந்தது ரெண்டு மணி நேரமாவது ஆகும். மற்ற காரியங்களெல்லாம் தடைபட்டு போகும். அப்படியே வெளியேறினான். வீட்டில் செலவுக்கு பணமில்லை என்பது நினைவுக்கு வந்தது. வங்கியிலாவது கூட்டம் குறைவாக இருக்கிறதா பார்ப்போம் என்று புறப்பட்டான். எவ்வளவு பணம் இருப்பில் இருக்கும் என்றும் தெரியவில்லை. குறைந்தது ஆயிரம் ரூபாயாவது இருக்க வேண்டும் என்பது விதி. குறைந்தால் அபராதம் கேட்க வேண்டும் என்ற அவசியமில்லை. யந்திரம் அதுவாகவே கழித்து விடுகிறது. நவீன அறிவியல் தொழில்நுட்பத்தோடு அறிவிப்பில்லாத நவீன நஷ்டங்களும் மக்கள் வாழ்க்கையோடு ஒன்றிக் கொண்டு விட்டன. தவிர்க்க முடியாமலும் எதிர்ப்பு தெரிவித்து பலனில்லை என்றும் தவித்து போய் கிடக்கிறார்கள். என்ன ஏது எதற்காக என்று தெரியாமலேயே ஒரு மூத்த தலைமுறை இவற்றிலெல்லாம் பின்தங்கிவிட்டதோ என்று தோன்றுகிறது. பக்கத்து சந்தில் ஓரமாக வண்டியை நிறுத்தி பூட்டிவிட்டு திரும்பிய போது அங்கே விட்டுச் செல்வது பாதுகாப்பா என்கிற நினைப்பு எழுந்தது. நிறைய வண்டிகள் நின்றனதான். அந்த வங்கிக்கு வருபவர்கள் அங்கேதான் நிறுத்துகிறார்கள். அருகில் உள்ள கடைக்காரர்களும் அங்கேதான் நிறுத்துகிறார்கள். ஒரு முறை அங்கே நிறுத்தி வண்டியை எடுத்த போது பக்கத்து வண்டியில் இடித்து ஒன்றன் பின் ஒன்றாக எல்லா வண்டிகளும் கீழே சரிந்து விட்டன. யாரும் பார்க்கும் முன்பாக ஒவ்வொன்றாய் எடுத்து நிறுத்தி பெரும் அவஸ்தைப்பட்டுதான் போனான்.
இவன் வண்டியை மட்டும் எடுத்துக்கொண்டு நகர்ந்திருக்கலாம் தான். மனசு கேட்கவில்லை. இப்பொழுது இப்படி தனியே நிறுத்துவது சரியா என்று தோன்றியது. வசதியாய் நிறுத்தி திருடிக்கொண்டு போ என்று சொல்வது போலல்லவா உள்ளது. இன்றைய வெளிச்சூழல் இம்மாதிரி பல சந்தேகங்களை தோற்றுவிக்கத்தான் செய்கின்றன. எங்கும் எதிலும் ஒரு நம்பிக்கையற்ற தன்மை. எப்படி இருந்தால் என்ன, எதை செய்தால் என்ன என்கிற தைரியத்தில் நேர்மை, ஒழுக்கம், கட்டுப்பாடு இப்படி எல்லாமுமாமே மிகவும் குறைந்துபட்டு கிடப்பதாய் தோன்றியது. வங்கியில் சம்பள பணம் இன்னும் கணக்கில் ஏறாதது ஏமாற்றத்தை தந்தது. அதை நினைத்து கொண்டுதான் வந்தது. சமீப காலமாக இந்த நடைமுறை பலவித சிரமங்களை தோற்றுவித்துள்ளது. ஒன்பது அல்லது பதினைந்து ஸ்தானங்களை கொண்ட வங்கி கணக்கு எண்ணில் ஒரு எண் மாறினாலும் போச்சு. அவரவர் சேமிப்பு வங்கி கணக்கில் பணம் ஏறாது. பணம் ஏறல ஏறல என்று நான்கைந்து தரம் வங்கிக்கு அலைந்த பிறகு அந்த தவறு உணர்ந்து எங்கே நடந்த தவறு, என்ன அதற்கு தீர்வு என்று கண்டுபிடித்து சரி செய்து கடைசியில் சம்பள பணத்தை கண்ணில் பார்ப்பதற்குள் உன்பாடி எம்பாடி என்று ஆகி போகிறது. குறைந்தது பத்து நாட்களாவது வேண்டும் இந்த நடவடிக்கைகள் முடிய. இந்த பத்து நாட்களுக்குள் வீட்டில் எப்படி சமாளிப்பது? யார் சமாளிப்பது? இந்த கேள்விகளுக்கெல்லாம் இன்று வரை பதிலில்லை. கணினிதான். ஆனாலும் மனிதர் இயக்குவதுதானே அது. மனிதர்கள் கையை வைக்கும் எல்லாவற்றிலும் தவறுகள் நடந்து கொண்டுதான் இருக்குமோ என்னவோ. விஞ்ஞான உலகின் தொழில்நுட்ப மாற்றங்களை காலத்திற்கேற்ப ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எனினும் இந்த நடைமுறை குறைபாடுகளை இல்லாமல் பண்ணுவது யார்? அதுவும் மனுஷர் தானே செய்தாக வேண்டும். ஆக அடிப்படையான விழுமியங்கள் அழியாமல் இருந்தால்தானே இவையெல்லாம் சாத்தியம். என்னென்னவோ நினைக்க தலைப்பட்டான். உம் இப்போது என்ன செய்வது என்ற நிகழ்வுலக யோசனை கடைசியில் மண்டையை குடைந்தது. எவ்வளவு பணம் கைவசம் இருக்கிறது என்று பார்த்தான். சாந்தா அரிசி வாங்கி வரச் சொன்னது நினைவுக்கு வந்தது. அஞ்சலகம் அருகேயுள்ள அரிசி ஆலைக்கு திரும்பவும் போக வேண்டும். அரிசி ஆலையில் ஆளே இல்லை. எப்பொழுதும் நாலைந்து பேராவது வாங்கிக் கொண்டிருப்பார்கள். என்ன ஆயிற்று? சந்தேகத்தோடே நுழைந்தான். புதிதாக விலைப்பட்டியல் ஒன்று தொங்கியது அங்கே. மின் உற்பத்தி பாதிப்பினால் அரிசி விலை கடும் உயர்வு. காலையில் செய்தி படித்திருந்தது சட்டென்று நினைவுக்கு வந்து ஆளையே பயமுறுத்தியது. ரூபாய் அறுபதுக்கு விற்ற இட்லி அரிசி எழுபது என்று போட்டிருந்தது. எழுபதுக்கு விற்ற சாப்பாட்டு அரிசி இன்று எண்பது. இவனுக்கு விலையை பார்க்க பார்க்க வயிற்றை கலக்கியது. பத்து கிலோ வாங்கினால் அறுநூறு ஆகும் இடத்தில் இன்று எழுநூறு, நூறு ரூபாய் கூட ஆகிறது. மாதம் இருபது கிலோ செலவாகிறதென்றால் ரூபாய் இருநூறு கூட.
அழ வேண்டும் போல் இருந்தது. என்ன வயிற்றெரிச்சல்! இப்படியே ஒவ்வொன்றும் கூடிக்கொண்டே போனால் ஒரு சாதாரணர் என்னதான் செய்வார்? எப்படித்தான் சமாளிப்பார்? பிரமிப்பாயிருந்தது இவனுக்கு. ஐம்பது ரூபாய்க்குள்ள என்ன அரிசி இருக்கிறது என்று கேட்டான். அதில் ஒரு பத்து கிலோ என்று சொல்லி வாங்கி கொண்டான். மனதுக்குள் சாந்தா என்ன சொல்வாளோ என்ற சந்தேகம் வேறு எழுந்தது. சாதம் குழையாம இருக்குமா? அவங்கள்ட்ட கேட்டீங்களா? நியூஸ் பேப்பரை நிறுத்திடுங்க நேற்று அவள் சொன்னது. ஆமா, அதுலதான் வந்துருதாக்கும் எல்லா நஷ்டமும் என்றான் இவன். பின்ன நூறு ரூபாய் மிச்சமாகுமில்ல? டிவி நியூஸ் தான் கேட்குறீங்கல்ல, அது போதும். இந்த பாழா போன அரிசி எல்லாம் அடித்தடி வெட்டு குத்து இதுகளை விலாவரியா படிக்காட்டி என்ன குடியா முடுகிடும்? எனக்கு இருக்கிற ஒரே பொழுதுபோக்கு அது ஒண்ணுதான். நான் என்ன சினிமா டிராமா அலையிறேன்? சின்ன வயசுலேருந்து அப்படி ஒரு பழக்கம். காலையில எழுந்த உடனே அச்சுமை மூக்குல ஏற அதை படிச்சாகணும். இது உனக்கு பிடிக்கலையா? பிடிக்காம இல்லைங்க, இந்த அரசியல் சாக்கடையை வெறுமை கேட்டா போதாதான்னு தான் சொல்ல வந்தேன். நடக்கிறது அத்தனையும் தப்பு. எதுக்கு அனாவசியமா அதை வரிவிடாம படிச்சு மனசை வேற கெடுத்துக்கிட்டு என்று இழுத்தாள் அவள். அரசியல்னா நீ ஏன் அந்த கட்சி அரசியலை மட்டும் பாக்குற? நம்ம வாழ்க்கையே அரசியல் தாண்டி. அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு நடவடிக்கையிலையும் அரசியல் கலந்துதான் இருக்கு. அதை புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்துல எங்கேயோ நடக்கிற சில நல்லவைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கும், நடக்க கூடாதது நடந்துட்டு இருக்கு பாரு அதை புரிஞ்சுக்கிறதுக்கும், என்ன மாதிரியெல்லாம் நாம இருக்கக்கூடாதுன்னு உணர்ந்துக்கிறதுக்கும், நம்ம பாதுகாக்கிறதுக்கும் கூட நாம இந்த செய்திகளை ஒண்ணு விடாம படிச்சுதான் ஆகணும். இல்லைன்னா உலக நடைமுறைகள்லேருந்து நாம அந்நியப்பட்டு தான் போவோம். இவன் பதிலுக்கு அவள் ஒன்றுமே சொல்லாதது இவனுக்குள் ஒரு பெருமிதத்தை ஏற்படுத்தியிருந்தது. சொல்ல வேண்டியதை, அவசியமானதை அதன் பக்குவத்தோடு எடுத்து பதமாய் முன்வைத்தால் சரியாய்த்தான் போய் சேரும் என்று திருப்திப்பட்டு கொண்டான். கொஞ்சோண்டு அரிசியை எடுத்து வாயில் போட்டான். ருசி வேறுபட்டிருப்பதாய் தோன்றியது. மட்டமான அரிசியை கொடுத்துட்டானோ? எதை என்ன ரகம் என்று சொல்லி விற்கிறார்களோ தெரியவில்லை. எவனுக்கு தெரியும்? அவன் கொடுத்ததுதான், நாம் வாங்கியதுதான். பாலிஷ் பண்ணி அரிசி என்கிறார்களே சமீபமாய், அதாயிருக்குமோ? அரை இருட்டுக்குள் நின்று வாங்கியதில் தராதரம் தெரியவில்லை. இருட்டில் நடக்கும் எல்லாமுமே தப்புதான் போலிருக்கிறது. அப்பாவி ஜனங்களில் தானும் ஒருவனாய் நின்று புலம்புவது போல ஒரு பிரமை. மாவு மில்லை அடைந்த போது அங்கே அதே பழைய இருட்டுதான் வரவேற்றது. இன்னைக்கு கரண்ட் வராதாமே சார், ஏதோ பராமரிப்பு பணிங்கிறாங்க சொல்லிக்கொண்டே பக்கத்து டீ கடையிலிருந்து வந்தான் அந்த ஆள். ஹம், தினசரி அணைப்புக்கு பதிலா இப்படி ஒரு பெயரா என்றான் இவன். வரிசை அப்படியே இருந்தது. எடுத்துக்கொண்டு போய்விடலாமா என்று ஒரு கணம் நினைத்தான். பிறகு வந்தால் கடைசிக்கு போய்விடும். யோசித்தவாறே நின்றான். அடிக்கும் வெயிலுக்கு அந்த வேப்ப மரத்தடி பெருத்த ஆசுவாசமாய் இருந்தது.
ஊசியாய் இறங்கி குத்தியது வெயில். இன்று நிச்சயம் மழை வரும் என்று தோன்றியது. சார், பொழுது போயிடுச்சு. இனிமே சாயங்காலம் கரண்ட் வந்தாலும் ஆறு மணிக்கு மேலே அரைக்க முடியாது. இன்னைக்கு பொழப்பு அவ்வளோதான் சார். அவன் குரலில் இருந்த சங்கடம் இவனை உறுத்தியது. ஐயோ, அப்புறம் என்றான் அவனை பார்த்து. ஒரு நூறு ரூபாய் இருந்தா கொடுங்க சார், பிறகு கழிச்சுக்கிடலாம். ஒரு நிமிடம் யோசித்தான் இவன். வேறு என்ன முக்கிய செலவுகள் என்று உணர எடுத்துக்கொண்ட நேரம் அது. அரிசி வாங்கியதில் நூறு மிச்சப்படுத்தியது உள்ளதே, இந்தாங்க பிடிங்க என்றவாறே எடுத்து நீட்டினான். அடுத்தடுத்து கழிச்சுக்கிடுவோம் சார் என்றான் அவன். ஆ சரி, ரைட்டு. கரண்ட் வந்தவுடனே முதல்ல எனக்கு அரைச்சு கொடுத்துருங்க, பிறகு வரேன் என்று விட்டு கிளம்பினான் அவன். குரலில் அவனை அறியாமல் ஒரு உரிமை புகுந்து கொண்டிருந்தது. செய்த உதவிக்கு ஈடாக வரிசையை கணக்கிடாமல் எனக்கு முதலில் என்று சொன்னது கூட ஒரு வகையில் தவறுதான். அன்றைய நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக மனதில் தோன்றின. திட்டமிட்டபடி எதுவுமே நடக்கவில்லை. சிறு சிறு வேலைகள் கூட கெட்டுவிட்டன. நாளும் பொழுதும் நம் கையில் இல்லையோ? அவனவனுக்கு அவனவன் காரியங்கள் பெரிதுதானே. வீட்டிற்கு வந்தபோது மாவு என்னாச்சே என்றாள் சாந்தா. இங்க மாதிரி அங்கேயும் கரண்ட் இல்லை என்றான் இவன். போன் அலறியது. வணக்கம் சார், ராஜாமணி சாரா? நான் செல்லமுத்து ஓயே பேசுறேன். எதிர்முனையில் குரல் கேட்டது. அப்பொழுதுதான் இவனுக்கே ஞாபகம் வந்தது. அடடே, மறந்துட்டேனே, இதோ வந்துட்டே இருக்கேன், ஆபீஸ்லயே இருங்க என்றவாறே போனை வைத்தான். ஒரு மணி நேரத்துல திரும்பிடுறேன், கரண்ட் வந்தா உழுந்த போடு, அதுக்குள்ள வந்துருவேன் பரபரக்க சொல்லிவிட்டு வண்டியை எடுத்தான் மீண்டும். வானம் முட்டிக்கொண்டு வந்தது. கருத்த மேகங்கள் அடர்த்தியாய் திரள ஆரம்பித்திருந்தன. செல்லமுத்து பியூன் தன் மனைவியை மருத்துவமனையில் சேர்த்திருந்ததும், கருப்பை விலக்கல் ஆபரேஷனுக்காக அவர் முன்பணம் விண்ணப்பித்திருந்ததும், திங்கக்கிழமை பில் பிரசன்ட் பண்ணிடுவோம், கவலைப்படாதீங்க, நான் ட்ரெஷரியில சொல்லி வாங்கி தரேன் என்று வாக்களித்திருந்ததும், எப்படி இதை மறந்து போனோம் என்று வெட்கமாயிருந்தது இவனுக்கு. ஒரு நாளைய யதார்த்த நடைமுறைகள் அன்றைய சூழலினால் எத்தனை பாதிப்புக்குள்ளாகின்றன. பட்டியலும் கணினியில் தானே தயாரித்தாக வேண்டும். அலுவலகத்தில் கரண்ட் இருக்குமா? தவிப்போடு வண்டியை கிளப்பினான். கலவரத்தோடு பார்த்து கொண்டு நின்றாள் சாந்தா. மழைக்குள்ள திரும்பிடுங்க என்றாள் தெரு திரும்புகையில். அது அவன் காதில் விழுந்ததா தெரியவில்லை. இப்படி மதிய சாப்பாடு கூட சாப்பிடாமல் ஓடுகிறானே என்பதும் அப்பொழுதுதான் அவளுக்கே மனதில் தோன்ற, தெருவையே வெறிக்க பார்த்தவாறு செய்வதறியாது சங்கடத்தோடு நின்று கொண்டிருந்தாள். நன்றி, வணக்கம்.